Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நியூ இயரு. எல்லாருக்குமே என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான வருஷமாக அமையும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம நினைக்கிறத விட சூப்பராக அமையும். ஒரு ஜாலியான வருஷமாக இருக்கும், ஒரு ஹாப்பியான வருஷமாக இருக்கும். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே ஒரு லக்கியான வருஷமாக இருக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாருக்குமே என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிட்டுக்கு ஆரஞ்சு பழம் உரிச்சி தரணுமா? உரிச்சி தரணுமா? ஆமாவா? உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. ஆ, அமைதியாக உட்கார்றானாமா. ம், இருங்க இருங்க இருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓனர் பட்டறைக்கு கூப்பிட்டாரு. பட்டறைக்கு தான் போயிட்டுருக்கோம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், பட்டறைக்கு போயிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். நன்மை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபனு முட்டை தோசை, அப்புறம் தக்காளி பஜ்ஜி. முட்டை தோசை. மதிய சாப்பாடு முட்டை, தக்காளி சாப்பாடு, தயிர் பச்சடி. இன்றைக்கி அப்படியே வேலை இல்லை, அதனால் டிட்டு கூட விளையாண்டுட்டு இருக்கேன். பாருங்க, டிட்டு டிட்டு ஏபிசிடி சொல்கிறான், 1 2 3 சொல்கிறான். டிட்டு டிட்டு 1 2 3 சொல்லுங்க.
1 4 2 புலி.
ஆ, புலி இல்லை. 1 2 3
1 2 3 4 5 7.
ஆ
அத்தம்மா.
5க்கு அடுத்தது 7. ஆமா.
Friends, night tiffin dosa, வரமிளகா சட்னி.